2026ல் வேடிக்கையே சில பேர் கம்மியாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க எலெக்ஷன் வர்றதுனால.
புதுக்கோட்டையில் வர மாடு எங்கேயுமே வரும். புதுக்கோட்டையில் வர மாடு எங்கேயுமே வரும். கல்லு வண்டியில் புடையில ஏன்டா மாடு வச்சுட்டு மாட்டை விற்று கொடுங்கன்னு கூட எண்ணத்தில் போச்சு.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோன்னா திண்ணைகுளம் சரவணவேல் அவர்களின் கட்டுத்தரைக்கு தான் வந்திருக்கோம். அவரோட பேர்லாம் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பேர்லாம் சொல்லுங்கள்.
என் பேர் வந்து விக்னேஸ்வரன். என் அப்பா பேர் வந்து சரவணவேல். நான் இந்த மாதிரி திருச்சி மாவட்டம் புள்ளங்குடி பக்கத்தில் புன்னகுளங்கிற ஊரில் வந்து மாடு வளர்க்குறோம்.
இதுக்கு மாடு வளர்க்கணும்னு ஆர்வம் வந்துச்சு, எதனால் வந்துச்சு?
ஆர்வம் வந்துச்சுன்னு எனக்கு ஃபஸ்ட்லேருந்தே எங்கள் வீட்டில் மாடு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க முன்னாலேருந்து, அப்பாவோட தாத்தா காலத்துலேருந்தே. அப்போ நான் சும்மா எதார்த்தமாக அப்போ எங்கள் வீட்டில் ஒரு 4-5 பச்சை மாடு இருந்துச்சு. அப்போ சும்மா எனக்கு எங்கள் விராலூரில் மாடு உட்காரத பார்த்து சரி நம்ம வீட்லேயும் இருக்கே நம்மளும் வளர்ப்போம் அப்படின்ட்டு அதுலேருந்து மாடு விற்றா நான் ஸ்கூல் போக மாட்டேன்னேன். அப்போலேருந்தே மாடு அப்பா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம வீட்டில்.
எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே இருந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் அப்பா காலத்துலேருந்து இப்போ நாங்களும் அப்படியே வளர்த்துக்கிட்டே இருக்கோம்.
சரி.
மாட்டுக்குன்னு தான் எல்லாமே வாங்கி நான் ஒன்றே ஒன்று வாங்கி வளர்த்தேன். அது கட்டு கொடுத்துச்சுன்னு அப்பயே விற்றாச்சு.
ஆ.
அதுலேருந்து மாட்டுக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக இருந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் முதல்ல இந்த வேடிக்கையிலன்னு கொஞ்ச நாள் இருந்துச்சு. அப்போ ஒரு 2-3 மாட்டையே விற்றாச்சு.
சரி.
அப்புறம் இது வேடிக்கை ஆரம்பிச்ச பிற்பாடு இது ஒன்றையும் தேக்கணும். அதோட சரி விற்று போகலான்னு படிப்பு கெட்டு போயிருமுன்னு நினச்சேன்.
ஆ.
விற்றா நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு சொன்னதுனால சரி இது வீட்டு மாடு தானே நின்றுட்டு போகுதுன்னு அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்கோம்.
சரிங்க.
எங்கே இருந்தாலும் வேடிக்கைக்கு போவோம். இன்ன வரைக்கும் கட்டு கொடுத்தது கிடையாது. வருஷத்துக்கு ஒரு 8 வரைக்கும் 9 வரைக்கும் அடிப்போம். இன்ன வரைக்கும் கட்டு கொடுத்தது கிடையாது.
இந்த மாடு வந்து வாங்கினதா இல்லை வீட்டிலே பிறந்ததானே?
மாட்டு வீட்டிலே பிறந்தது.
வீட்டிலே பிறந்ததான்.
வீட்டிலே பிறந்தது.
சரிங்க.
நம்மள்ட்ட எந்த மாடுமே வாங்கினதில்லை.
இன்னும் வாங்கி எல்லாம்
பசு மாடாக இருந்தாலும் சரி பச்சை மாடாக இருந்தாலும் சரி எல்லாமே வீட்டு கன்று தான்.
ஆ.
எல்லாமே வீட்டில் பிறந்ததுலேருந்து நம்ம.
வீட்லேருந்தே நீங்கள் தயார் பண்ணி மாடை வைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், வீட்டில் எல்லாம்.
நான் தயாரெலாம் நம்ம பழவிட்டாவே அது மட்டும் 10 வருஷம் நாங்கள் எதுவுமே
இது வரைக்கும் ட்ரைனிங் கொடுத்ததில்ல. நீச்சல் மட்டும் போடுவோம், அவ்வளோதான்.
சரிங்க.
வேறு எதுவுமே எல்லாமே கன்று நம்மளது வீட்டிலேருந்து போகிறது நம்மளாக வளர்க்குறது தான்.
ஆ.
மாடு வரைக்கும் நம்மளாக தான் வளர்க்குறோம் வீட்டிலேருந்து. எந்த மாடுமே இது வரைக்கும் வாங்கினதில்லை.
மாடு தரமாக வந்த ஊர்னா என்ன ஊர்ண்ணே?
தரமாக அந்த ஊர்னால் நம்ம புதுக்கோட்டை மௌரியண்ணன் ஊரில் மாடு அங்கே தொடர்ந்து 2-3 வருஷம் நடந்துச்சு. இப்போ தான் 2 வருஷமாக வேடிக்கை நடக்கலை. அந்த ஊரில் தான் ஃபுல்லாக ரிசல்ட்டு பார்த்ததே.
ஆ.
2-3 வருஷமாக மாடு வளர்த்தோம். 3 வருஷமாக கட்டினாங்க. 3 வருஷமாக கட்டி மாடு கழட்டிட்டு தான் வந்துச்சு. இது வரைக்கும் புதுக்கோட்டை தான் எனக்கு தெரிஞ்ச ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டு பார்த்தது. அப்புறம் இன்னொரு ஊர் வந்து கள்ளக்குறிச்சியில் ஊற்றோம் போன வருஷம் ஊற்றோம்.
போன வருஷம்
அப்போ மாடு நல்லா வந்துச்சு. அப்போ மாடு கள்ளக்குடியிலையும் நல்லா சூப்பராக வந்துச்சு. புதுக்கோட்டை எனக்கு தெரிஞ்சு நல்ல வேடிக்கைனா புதுக்கோட்டையும் கள்ளக்குடியும் நல்லா வந்துச்சு. மாடு நல்லா கட்டினதை கழட்டிட்டு வந்துச்சு மாடு.
புதுக்கோட்டையில் வர மாடு எங்கேயுமே வரும்பா. புதுக்கோட்டையில் வர மாடு எங்கேயுமே வரும்.
ஆ.
ஏன்னா அது நெடுவிலுமே ஊர் தெரு நெடுவிலுமே கட்டுவாங்க.
அதரில் கட்டுறதோட விட வீதி அது மாதிரி வீதி.
வீதி அந்த மாதிரி வீதின்னு சொல்கிறீங்க.
அதனால் நெடுவிலுமே கட்டுவாங்க.
ஆ.
புதுக்கோட்டையில் வர மாடு எந்த ஏரியாலுமே வரும்.
சரிங்கண்ணே.
ஏன்னா நம்மளை பொறுத்தளவு அப்போ இருந்தே புதுக்கோட்டையில் வந்து மாடு கற்றுக் கொடுக்காத மாடு. அப்போ அதுக்கு முன்னே நான் சின்ன பிள்ளையா இருக்கல விராலூரில் மாடு கற்றுக் கொடுக்காத மாடு எங்கேயுமே கற்றுக் கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க. விராலூரில் எல்லா மாடுமே கற்றுக் கொடுத்துரும்.
ஆ.
டர்னிங்கை வச்சு திருப்புவாங்க. இப்போ புதுக்கோட்டை, நம்ம இந்த ஏரியாவுக்கு புதுக்கோட்டை
சரிண்ணே. மாடு வாங்கின பெரிய பரிசுனா என்ன பரிசு? இது எந்த பரிசுண்ணே நீங்கள்?
பெருசா
ஆ.
டைனிங் டேபிள் வாங்கியிருக்கு, ஃபேனு, டைனிங் டேபிள் வாங்கியிருக்கு.
ஆ.
அப்புறம் வேறு எல்லாமே இந்த மாதிரி சும்மா நார்மலாக சேரு, டைனிங் டேபிள் வாங்கியிருக்கு.
நார்மலாக தான். கோவலை தான் அதிகம் ஃபுல்லாகவே கோவலை. இப்போ போன வருஷம் கூட இங்கே அடைச்ச கோலை என்ன செய்யறோம்னா இங்கே எங்கள் ஊரில் வச்சு அடைச்சதில் ஒரு 5-6 கோலையை கூட அப்புறம் மாட்டு வளர்ப்பு நாங்களே
உங்கள் பொங்கலுக்கு அவுக்கிறப்ப அப்புறம் கேட்டாங்கன்னு நம்ம போட்டு அவுத்துச்சு.
ஆ.
இது மாதிரி அங்கே சும்மா பொங்கலுக்கு அவுக்கிறப்ப 5-6 கவலை கொடுத்தோம். அப்புறம் டைனிங் டேபிள் வாங்கினது, ஃபேனு, சேரு, இது மாதிரி ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கோம்.
சரிங்க. இப்போ இந்த மாடை வச்சு தான் நீங்கள் உங்களுக்கு பசங்கள்லாம் பழக்க வழக்கமா இல்லை அதுக்கு மேலே பசங்க பழக்க வழக்கம் தானே?
அதுக்கு முன்னாடியே எல்லாம் ஓரளவுக்கு தெரியும். இப்போ மாடு வச்சுருக்கனால எல்லாம் இப்போ எல்லாம் ஒன்றா இருக்கும் க்ளோஸாக.
ஆ.
அதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் பாதி பேர் தெரியும்.
சரிங்க.
இப்போ மாடு இருக்கிறனால கொஞ்சம் மாடு வரதை பார்த்துட்டு எல்லாம் நம்ம கூட எல்லாம் கொஞ்சம் க்ளோஸாக இருக்காங்க, எல்லாம் பேசுவாங்க.
சரிங்க. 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 இது வந்து வாடியில் எப்படிண்ணே வருவார்?
வாடியில் வந்து அது ஒவ்வொரு வேடிக்கையில் வந்து தாண்டி அதரில் வருவார்.
ஆ.
மீதி மாடு இந்த தள்ளுவாடி இல்லைன்னா மட்டும் தரையோடு தாண்டுவார். இல்லாட்டி நல்லா அதரில் கோண்டா குச்சியில் சரியான ஜம்ப்பு, அதுலேருந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே தாண்டி ஒரு 6 அடிக்கு தாண்டுச்சு, தாண்டி ஃபுல்லாக வந்துச்சு. வேடிக்கையில் எப்போதுமே அதரில் தாண்டி தான் வரும்.
ம். கூட்டத்துக்கு தகுந்தாப்புல தாவி வருவார்.
கூட்டத்துக்கு தகுந்தாப்புல தாண்டி வரும் ஃபுல்லாக.
கூட்டம் அதிகம் ஃபுல்லாக இருந்தால் தாண்டிக்குங்க. நாங்கள் வச்சு
ஆ.
இல்லாட்டி நேக்கா கொம்பு வச்சு வரும்.
எங்கள் மாட்டு வலி பூராமே பின்ன வச்சு தான் இருப்போம்.
ஆ.
ஒருத்தராட்டம் முன்ன வச்சு இருக்க மாட்டோம். பின்னையும் மாடு எவ்வாது எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு பின்ன வச்சா இருக்கிறோமோ அதுக்கு கணக்கு பண்ணிக்கணும் தாண்டுறதுக்கு.
ஆ.
சரடமலத்தில் அவுத்தப்ப அவுத்தோம். சரியான கும்பலை பார்த்துட்டு தலையாட்டிட்டு வெளியில் சரியான கொம்பு வச்சு வந்துச்சு. ஒருத்தன் நல்லாவே ஏந்திருச்சு, ஏந்தி கொம்பு வச்சு அந்த மாதிரி ஆளுங்களை பார்த்து வரும், கொம்பு வச்சு வரும். இல்லாட்டியும் கும்பல் இல்லைன்னா அதரில் தாண்டி வரும்.
ம். சரிங்கண்ணே. இப்போ jallikattu பொறுத்தளவு உங்களுக்கு என்ன குறைகள் இருக்குது, என்ன நிறைகள் அதில் இருக்குது?
குறைகள் இருக்குன்னா டோக்கன் இப்போ எல்லாருக்கும் வந்து டோக்கன் போய் சேர முடியுது, அதான் ஃபஸ்ட்டு காரணம்.
என்ன குறைன்னா இந்த
ஆ.
இப்போ நம்மங்கிற வாசி ஏதோ ஒன்று ஆள் பழக்கப்பட்ட ஆளை வச்சு டோக்கன் நமக்கு வந்துடுது, நம்ம பழக்கப்பட்ட ஆளை வச்சு வாங்கிறோம். இதே நம்மளை மாதிரி இல்லைன்னா வயசானவங்களாம் வளர்க்குறாங்க மாடு, தாத்தா பாட்டிலாம் ஆசை, அவங்களாம் டோக்கனே போய் சேர மாட்டேங்குது. ரெண்டாவது காரணம் என்னென்னா தள்ளுவாடி போடுறாங்க வேடிக்கையில். தள்ளுவாடி போட்டால் எல்லாத்துக்கும் சிரமம் தான். வருஷப்படி போனால் சரி இந்த மாடு அடுத்தது வருதுன்ட்டு பொறுமையாக நின்று பொறுமையாக அவுத்துட்டு வரலாம். மாடுக்கும் சோர்வு இருக்காது, வீர நம்ம மாடு வளர்க்குறவங்களுக்கும் பொறுமையாக அவுக்கலாம் நின்று. தள்ளுவாடி போடுறாங்க டோக்கனும் இந்த தள்ளுவாடி தான் ரெண்டு சிக்கலாக இருக்குது.
மெயின் தச்சங்குறிச்சி தான்ப்பா வேடிக்கையில் வந்து அருமையான வேடிக்கை தச்சங்குறிச்சி தான்.
ஆ.
50 மாடுனா 50 மாடு, அடுத்தது 50 மாடுனா அடுத்தது 50 மாடு. அலோசு கரெக்டாக 50 மாட்டுக்கு மேலே நிப்பாட்ட மாட்டாங்க. அதே மாதிரி இதுலேயும் அது வடக்கு என்ன உறுப்பா, அது கும்பலூர்லேயும் அதே மாதிரி தான்.
குமுளூர்.
ஆ.
50 மாடு 50 மாடை தான் அட்டிக்கு வரையே சுரை.
அது ஒவ்வொரு ஊரில் மட்டும் அந்த மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க.
மாட்டுக்கும் இம்சம் இல்லை, மனுஷனுக்கும் இம்சம் இல்லை. இந்த தள்ளு வடியில் போடையில ஏன்டா மாடு வச்சிருக்க, மாட்டை விற்று விடும்னு கூட எண்ணத்தில் போயிடும்.
ஏன்னா எந்த மாடு எப்படி வரும்னே தெரில. நம்ம மாடு பாயாதுன்னு நமக்கு தெரியும், மற்றவங்க மாடு பாயாதுன்னு நமக்கு தெரியாதுல்ல. தமிழ்நாட்டில் நிற்கல எல்லாம் இடசில்ல நிற்கல
அதாவது போன வருஷம் புல்லாம்புல அடைச்சான் இந்த பையன் தம்பி போய்த்தாப்புல, என்னோட பிடிச்சவன் எனக்கு மாப்பிள்ளை வேணும் சுண்டியாருன்னு பிடிச்சிட்டு போயில அடுத்த மாடு வந்து அவனை ஏந்திரிச்சு தையலை விட்டு எந்த நேரத்தில் தையல் போட்டு அப்புறம் இதுக்குன்னுச்சு.
இந்த தையல் போட்டுச்சு. அப்போ
அதே இப்போ வந்து மாடு பதவச நாள் இல்லைன்னா நம்ம மாடும் பிடிங்கிட்டு போயிருக்கோம், யாரையும் பாய்ஞ்சிருக்கோம்.
நான்
நான் ஒரு கவத்திலே அப்புறம் கடைசியில் கொண்டு போக மாதிரி ஆச்சு.
இப்போ ஆன்லைன் டோக்கன் வந்து உங்களுக்கு எப்படிண்ணே அது அது எப்படி இருக்குது உங்களுக்கு ஆன்லைன் டோக்கன்?
அது தம்பி தான் ஆன்லைன் டோக்கன் பண்ணுறாப்புல. நான்
ஆன்லைன் டோக்கன் வந்து நான் தான் பதிவு பண்ணுறேன். நம்ம அங்கிட்டு பசங்களை வச்சு தான் நானும் உள்ள டோக்கன் கொடுக்குறேன். அதே கொடுத்தும் உள்ளே கொடுத்தும் ஒரு வேடிக்கையில் வர மாட்டேங்குது டோக்கனு. அதுலேயும் இந்த போலி டோக்கனு ஜெராக்ஸ் எடுத்து வந்து அது மாதிரி உள்ளே போயிடறாங்க. அது மாதிரி ஒரு வேடிக்கையில் சிக்கல் ஆனிச்சு.
ம்.
அப்புறம் நான் இது மாதிரி சுகி அண்ணன் இருக்காங்க செம்பியக்குள்ள க்ளோஸு, அந்த அண்ணன் அப்புறம் டோக்கனு கொடுத்து அது மாதிரி போய்ட்டு அடுத்தது மாடு அடைச்சேன்.
ஆ.
ஆன்லைன் டோக்கன் தான் அவ்வளோக்கு யாரும் இப்போ விரும்ப மாட்டாங்க. ஆன்லைன் டோக்கன் வேண்டாம் எனக்கு தெரிஞ்சு. ஆன்லைன் டோக்கன் வேணாம், கை டோக்கனாக கொடுத்தா நல்லாயிருக்கும் எல்லாத்துக்கும்.
ஆன்லைன் டோக்கனை தவிர்க்கணும்னு சொல்கிறீங்க.
ஆ தவிர்க்கணும்னு சொல்கிறேன்.
அது நமக்கு வேணாம், நம்ம கை டோக்கனாக கொடுத்தா நம்ம மாடை வைக்கலாம்.
ஆ கை டோக்கனாக கொடுத்தா நம்ம எல்லோரும் போய்ட்டு அவுக்கலாம் மாடு.
அதே மாதிரி எங்கேயா இருந்தாலுமே 50 50 மாடை வர சொல்லணும் தம்பி. தள்ளுவடினா மனுஷனுக்கும் சிரமம், மாட்டுக்கும் சிரமம். இந்த அந்த பையன் வரலப்ப டாமேபுரத்தில் போன வருஷம் அடைக்கலை.
ஆ.
எங்கள் மாடே அந்த பையனை அந்த கும்பலை கொண்டு போயில எங்கள் மாடே அவனை லேசாக தலை வச்சிருச்சு.
ஆ. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும்.
ஏன்னா நெருக்கல் நம்ம பிடிச்சிட்டு போகிறாலேயே. ஏன்னா அந்த மாடு எப்படியோ போகணும்னு பார்க்கல, நம்ம சொந்த ஆளையாக இருந்தாலுமே இருந்தது
புரியுது புரியுது.
அது. ஏன்னா அதை முன்ன நம்ம போகணும்னு ஆவல எங்கள் மாடு வந்து கவுத்துன்னு பிடிச்சிட்டாவே நல்லா கொடுக்காது. சர சரன்னு போக தான் ஆசைப்படும். ஒரு மாடு படுத்துக்கிட்டோ கிடுத்துக்கிட்டோ குண்டியை பிடிச்சி தள்ளுற வேலையெல்லாம் கிடையாது. பின் தள்ளு வடியில்னு தெரிஞ்சாலும் அங்கிட்டு ஒரு கவர் போட்டோம்னா லேசாக சந்து இருந்தாலும் சரி, கவத்தை அங்கிட்டு போட்டு அங்கிட்ட கவத்தை இழுத்தாவே அந்த சந்தில் பூந்துடும்.
நம்ம மாடு நானாக இருந்தாலும் சரி அப்பா இருந்தாலும் சரி ஒத்த ஒத்துல போய்ட்டு அறுத்துட்டு வந்துடலாம். நம்ம இப்போ 2 வருஷமாக வந்துட்டு இருக்க தில்லே வரான், தில்லையும் ஒரு ஆள் கவுத்த போயிட்டு தில்லே ஒரு ஆள் போய் அவுத்துட்டு வரலாம். அது மாதிரி மாடுனா 10 வருஷம்னா மாடு பழவிட்டா அது மாதிரி யாருக்கா இருந்தாலும் போயிடும். ஒரு ஒத்தாலே போய் அறுத்துட்டு வந்துடலாம் டீசெண்டாக.
ஆ.
தள்ளுவாடி இல்லைன்னா அப்போ சொல்கிறேன், தள்ளுவாடி இருந்தால் 2 ஓவர் பேர் பிடிச்சிட்டு போகணும். அது மாதிரி தான் மாடு.
இப்போ நம்ம கீரி வந்து எத்தனை வாடிண்ணே போயிருப்பார், எத்தனை வாடி அவுத்துருப்பீங்க?
மாடு நம்மளது வந்து எப்படியும் ஒரு 50 வாடி போயிருக்கோம். 50 வாடிலையும் இது வரைக்கும் எங்கேயும் கட்டு கொடுத்ததில்ல. ஏன்னா 4-5 வருஷமாக அடைச்சிக்கிட்டு இருக்கோம், எங்கேயுமே இது வரைக்கும் வேடிக்கையில் கட்டு கொடுத்ததில்ல. நான் வந்து என் தப்பால் போயிட்டு பழக்கவாடியில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவுத்தேன். அப்போ ஒருத்தர் வந்து மாட்டை பழக்கவாடியில் மட்டும் மாடு இது வரைக்கும் கட்டு கொடுத்துருக்கு. வேடிக்கையில் எங்கேயுமே 50, 55, 60 வாடி போயிருச்சு. 60 வாடியில் எங்கேயுமே மாடு கட்டு கொடுத்ததில்ல. பழக்கவாடியில் மட்டும் போய் என் தப்பால் மாடு வந்து படுக்க விட்டேன் கீழே. அப்பா வரல, அப்போ நான் மட்டும் போய் அறுத்ததுனால கும்பலை பார்த்துட்டு கொஞ்சம் மிரண்டுருச்சு மாடு. இப்போ மாடு படுக்க விட்டதுனால எந்திரிச்சோடனே அதரில் மாட்டுக்கு வந்து ஸ்பீடு கிடைக்காதனால ஒருத்தர் வந்து மாட்டை ஏற்றார். அப்போ பழக்கவாடியில் மட்டும் மாடு ஒரு கட்டு கொடுத்துச்சு. வேடிக்கையில் எங்கேயுமே மாடு இது வரைக்கும் கட்டு கொடுத்ததில்ல. 60 வாடி போயிருக்கு, மாடு எங்கேயுமே வேடிக்கையில் கட்டு கொடுத்ததில்ல.
ம்.
எல்லா வேடிக்கையிலுமே சிறப்பாக வந்திருக்கு மாடு.
மாடு வந்தாலும் வெளியில் ஆள்லாம் நம்ம யாருமே தேவையில்ல. என்ன பார்த்தாலும் ஆள் நிற்கும். நம்ம இங்கே வர பசங்க மட்டும்தான் எல்லாம் வருவாங்க. 4-5 பேராக இருந்தாலும் மாட்டை ஆள் பார்த்தா நின்றுக்கும் நேக்கா. அப்போ போயிட்டு அப்போ வந்து மூக்கணாயிறு குத்திடுவாங்க. வேறு யாருமே வெளியாலாம் தேவையில்ல. நம்ம 4 பேர் இருந்தால் போதும் மாட்டுக்கு. வேறு கும்பல் அந்த மற்ற மாடு மாதிரிலாம் நம்ம மாட்டுக்கு யாரும் ஆள்லாம் தேவையில்ல.
jallikattuல வந்து எப்படி நடந்தால் நல்லாயிருக்கும், எப்படி இருந்தால் நிறைய பேத்துக்கு நல்லா நல்லது சேரும் அப்படி இருந்தால் அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஆமாம். அது வந்து இப்போ டோக்கன் எவ்வளோ மாடாக இருந்தாலும் 50 50 மாடை நிமிட்டாக விட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. நம்ம ஏன்னா அந்த சரி நம்ம மாடை 100வது மாடு வருது, நம்ம அதுக்குள்ளே சாப்பிட்டு வந்துடலாம்னு இருப்பாங்க. இந்த தள்ளுவடின்னு போடையில ஐயோ நம்ம மாட்டை முன்ன தான் அடைக்கணும், நம்ம மாட்டை முன்ன அடைக்கல, அது சாப்பிடாமையும் போயிடுது. அடுத்தாள் இந்த மாடும் கொண்டு போகிற மாடும் ஒன்றோட ஒன்று பாஞ்சிக்குது. அது இந்த கெடை மாடு கொண்டு வரதுல ரொம்ப அட்டகாசம் பண்ணிடுது. நான் ரொம்ப கெடை மாடு வந்து கூசாமல் போய் தரலாம் எல்லாத்தையுமே. அப்போ வந்து நல்லா இருக்க மாடும் கெட்டு போகுது. மெயினாக எங்கே இருந்தாலும் 50 50 மாடு 100 மாடு 50 50 மாட்டை அடைச்சதும் போது அப்புறம் கடைசியில் 10 மாடு வந்ததும் போது 50 50 மாடை அடைச்சாங்கன்னா எந்த மாட்டுக்கும் இம்சை இல்லை, மனுஷனுக்கும் இம்சை இல்லை, பிடிச்சிட்டு போகிறவங்களுக்கு யாருக்குமே இம்சை கிடையாது. என்னோட இது அது மாதிரி தச்சங்குறிச்சி குமுளூரில் தான் அது மாதிரி நடக்குது.
ஆ.
கரெக்டாக 50 மாடு, அடுத்தது 100 மாடு சொல்லுவாங்க, 150 மாடு சொல்லுவாங்க. இது மாதிரி சொல்லலாம். தச்சங்குறிச்சிலாம் ரொம்ப வேடிக்கையில் சிறந்த வேடிக்கை தச்சங்குறிச்சி தான்.
புதுக்கோட்டை தச்சங்குறிச்சி.
நான் பார்த்ததில் 2-3 வேடிக்கை 2 வருஷமாக கொண்டு போய் அடைக்கல. 2 வருஷமாக மாட்டுக்கு இம்சை இல்லாமல் பாடு.
ஆ.
முதல் எடுத்தோன்னா 50 மாடு சொல்லுவாங்க, மறுபடியும் 100, 150 கரெக்டாக அதே மாதிரி அந்த டோக்கன் படி பார்த்துக்கிட்டு போலீஸ்காரங்களும் ரொம்ப கண்டிஷனாக, அந்த ஊரும் கண்டிஷனாக இருக்கும்.
ம்.
ஒத்துழைப்பு ஊரும் நல்லா ஒத்துழைப்பு கொடுக்கும்.
விழாக்களோட ஒத்துழைப்பு இருந்தால் தான் அந்த jallikattu
ஆமாம்.
ஆமாம், தவிர்க்க வேண்டியதுன்னா தள்ளுவாடியை தவிர்க்கணும், அவ்வளோதான்.
நல்லாயிருக்கும். ஆ.
ஃபஸ்ட்டு கொரோனா அதான். ஏன்னா தள்ளுவாடினால யாருக்கு எந்த சிக்கல் வரும்னு அந்த டயத்தில் சொல்ல முடியாது. அதனால் தள்ளுவாடியை தவிர்க்கிறதுக்கு எல்லோரும் விண்ணப்பம் இடுறோம்.
திண்ணக்குளம் டிஎன்கே குழந்தைவேல் விக்கி மாடுப்பான்.
மண் என்றால் எவரெஸ்டாய் இருப்பாண்டா, மரம் என்றால் அணிவேராய் இருப்பாண்டா. இவன் நடக்கும் திசையே கிழக்காய் மாறுது, எடுக்கும் முடிவே தீர்ப்பாய் ஏறுது. இவன் எழுந்தால் இடியின் முழக்கம் கேட்குது, நடந்தால் எதிர்க்கும் பயத்தால் வேர்க்குது. பூவாக இருந்தவன் முள்ளானான்.